ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேயர்களுடைய கொஸ்டின் பார்ப்போம். சேர்மராஜ் என்ன சொல்கிறாங்க? Please explain about narcolepsy and tiredness. Narcolepsy அப்படின்னா என்னது? மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து ஃபஸ்ட் இயர் முடிச்சுட்டு செகண்ட் இயர் நான் உட்காந்துருக்கேன். அப்போ முன்னால் ஃப்ரண்ட்டில் உட்காந்துருப்போம், ப்ரொஃபஸர்ஸ் பேசுவாங்க. என்னுடைய குணம் என்னென்னா, ப்ரொஃபஸர்ஸ்ட்டை கேள்வி கேட்டு ஒரு இன்டராக்டிவ் செஷனாக எங்கள் ப்ரொஃபஸர்ஸுக்கும் அது பிடிக்கும். ஒரு சில ப்ரொஃபஸர்ஸ்க்கு தான் அவங்க ஒரு ஃப்ளோவில் பேசும்போது டிஸ்டர்ப் பண்ணுறது பிடிக்காது. பட் ஃபிசியாலஜியில் எங்கள் ஃபிசியாலஜி ப்ரொஃபஸர் தண்டபாணி அவர் லெக்சர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இதே NARCOLEPSY ஒரு 17-18 வயசில் எனக்கு இருந்தது. நல்லா அட்டன்டிவாக நான் கவனிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட். ஆனால் அப்படியே அவரை பார்த்துட்டே இருப்பேன், என்னை அறியாமல் அப்படி ஒரு கண்ணு அப்படியே தூங்கி விழுந்துருவேன். அப்போ அவர் என்ன செய்வார், என்னையே பார்த்துட்டு சத்தமாக சொல்லுவார். ஓகே, ஸோ இது வந்து வேணும்ன்ட்டு பண்ணுறதில்ல NARCOLEPSY. நான் கிளாஸில் போய் எப்படி உட்காந்துருப்பேன், அட்டன்டிவாக உட்காந்துருப்பேன். ப்ரொஃபஸர் சொல்கிறதெல்லாம் கேட்டு அவர்கிட்ட நம்மளுடைய சந்தேகங்களை கேட்டு அப்படியே தான் நாங்கள் மெடிக்கல் காலேஜில் படித்து வந்தோம். ஆனால் Excessive daytime sleepiness. அப்போ நான் ஒல்லி குச்சியாக இருப்பேன். உங்களுக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், எனக்கு வச்ச பட்ட பேர் மெடிக்கல் காலேஜ் பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து நெத்திலி கருவாடுன்னு பேர் வச்சுருந்தாங்க. ஓகே, ஸோ இதில் எனக்கு NARCOLEPSY, எஸ் சாப்பிட மாட்டேன், ஹாஸ்டல் ஃபுட்டு எனக்கு ஒத்துக்காது, காலையில் சாப்பிடாம போவோம். ஓகே, ஸோ எசென்ஷியல் நியூட்ரியன்ஸ் அதில் தான் இப்போ ஹோல் மெடிக்கல் வேர்ல்டு ஃபோக்கஸ் பண்ணுது NARCOLEPSY. ஸோ உங்களுக்கு எஸ்பெஷலி ப்ரோட்டீன்ஸ் வேணும். மூளைனாலே ஃபேட் அண்ட் ப்ரோட்டீன்ஸ் தான். ஓகே, ஸோ அதனால தான் அது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ முட்டை, எக்ஸ், அதில் உள்ள வெள்ளை கரு, பால், அது வந்து தயிராவோ நெய்யாகவோ பட்டராகவோ காட்டேஜ் சீஸ், பன்னீர், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லது. இதுக்கு மேலே நான் வந்து ஒரு ஸ்மார்ட் ட்ரக் பற்றி சொல்ல விரும்புகிறேன். ஜெர்மனிலலாம் இந்த ஸ்மார்ட் ட்ரக் மோடாஃபினல், இந்த ஸ்மார்ட் ட்ரக் உங்களுக்கு ஃப்ளாஷ் பண்ணுறோம். It is over the counter medication. Okay, doctor prescription வேண்டாம். ஆனால் இந்தியாவில் இது still under doctor prescription. So நீங்கள் அது உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸ்கிட்ட ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி அதை எடுத்துக்கொள்ளலாம். அந்த மோடாஃபினல் டே டைம் அலர்ட்னஸ், நான் அதை சாப்பிட்டு தான், அதை சாப்பிடல அப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஜஸ்ட் நான் என்னுடைய ப்ரோட்டீன் ஜெர்மினேட்டிங் சீட்ஸ், சிலவங்களுக்கு முட்டை பால் தயிர்லாம் பிடிக்கலைன்னா ஜெர்மினேட்டிங் சீட்ஸ், ஓகே, நம்ம அந்த பச்சை பயிறு, பாசிப்பயிறுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஜெர்மினேட்டிங் சீட்ஸ் இருந்ததுன்னா அதை நீங்கள் முளை கெட்ட வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது வந்து ஒரு நல்ல source of vegetable protein. Okay, so அதை சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு மேலே மோடாஃபினில் சாப்பிடலாம். மாட் அலர்ட் அப்படின்ட்டு சன்ஃபார்மாவில் கிடைக்கும். ஸோ 100 mg ஒரு ஹாஃப் டேப்லெட் சாப்பிட்டு பாருங்கள், கொஞ்சம் நல்லா அலர்ட்டாக இருக்கும். ஓகே, காலையில் 11 மணிக்குள்ளே நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்றணும். இல்லைன்னா உங்களுக்கு நைட் டைம் தூக்கத்தை பாதிக்கிற அளவுக்கு கூட வரும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 50 mg, அதுக்கப்புறம் ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து காலையிலே ஒரு 7 மணிக்கு அரௌண்ட் ஒரு பால் காஃபி குடிச்சிட்டு ஒரு ஹாஃப் டேப்லெட் மொடாஃபினில் 100 mg, அதுக்கப்புறம் ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து திருப்பி ஒரு ஹாஃப் டேப்லெட். இல்லை ரொம்ப டே டைம் ஸ்லீப்பினஸ் NARCOLEPSY இருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யலாம், அதை காலையிலேயே 100 mg, அதுதான் minimum effective dose. Okay, so நீங்கள் அதை சாப்பிட்டுக்கலாம்.